சுவிஸ் வாழ் எம் தமிழ் உறவுகளே, மிக முக்கியமான மனுவில் உங்கள் பெருமதி வாய்ந்த கையொப்பத்தை இடுங்கள். வரலாற்று கடமையில் இணையுங்கள். விடயம் இதுதான். சுவிஸ் நாட்டின் அரசாங்கத்திற்கும் இலங்கை நாட்டின் அரசாங்கத்திற்கும் இடையில் 70 வருட நட்புறவு பூர்த்தியை முன்னிட்டு வருகின்ற மார்ச் 8ஆம் 9ஆம் திகதிகளில் சுவிஸ் நாட்டின் கூட்டாட்சியின் வெளி விவகாரங்களுக்கு பொறுப்பான அமைச்சர் இக்னோசியா காசிஸ் அவர்கள் வருகின்ற மார்ச் 8ஆம் 9ஆம் திகதிகளில் இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கிறார். அவ்வாறு இலங்கைக்கு விஜயம் செய்கின்ற வெளிவிவகார அமைச்சர் வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளுக்கு சென்று யுத்தத்தால் இன அழிப்பினால் பாதிக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் பகுதிகளுக்கு நேரடியாக சென்று அங்குள்ள கள நிலைமைகளை ஆராய்ந்து எமது மக்களுடைய சொல்லன துன்பங்களை கண்டு அவர்களுடைய அரசியல் விருப்பங்களை கேட்டு சுவிஸ் நாட்டினுடைய நடுவன் கூட்டாட்சி அரசின் கவனத்திற்கு அதை கொண்டு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி 5000 கையெழுத்துக்கள் அடங்கிய மனு ஒன்று தயாரிக்கப்படுகிறது.
அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் மூன்று முகங்களாக உங்களை நேரில் கண்டிருந்தாலும் பல தமிழ் அமைப்புகள் ஒன்றிணைந்து மேற்கொள்கின்ற ஒரு வேண்டுகை தொடர்பாக உங்களை சந்திக்கின்றோம். 40 ஆண்டுகள் தமிழ் சமூகம் என்று சொல்லி ஒரு நிகழ்வு இளையோர்களால் நடாத்தப்பட்டிருந்தது. அங்கு தனி நபர்களும் அமைப்புகளும் ஒருங்கிணைந்திருந்தனர். அந்த அமைப்புடைய பெயர் தமிழ் சமூகம், புலம்பெயர் சமூகம் 40 ஆண்டுகள். மேலும் இந்த முனைப்பாக ஒரு வேண்டுகையினை சுவிஸ் அரசிடம் வழங்க வேண்டுகின்றோம் என்ற எண்ணக்கரு உற்றபோது அதனுடைய முகவரியாக அமைந்திருப்பது சைவநெறி கூடம் இளையோர் மன்றம். இன்று நாங்கள் உங்களை சந்திப்பதில் மூன்று அமைப்புகளின் சார்பாளர்களாக சந்திக்கின்றோம். ஆனால் அதனுடைய கருப்புள்ளி ஒன்றாகும். அந்த ஒரு புள்ளி என்பது 70 ஆண்டுகள் இலங்கையும் சுவிஸ் அரசும் தங்களுடைய தூதரக உறவினை கொண்டாடி கொண்டிருக்கின்ற வேளையில் சுவிசுடைய வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு செல்லுகின்ற செய்தியினை நாங்கள் பல வகைகளில் கேள்விப்பட்டிருந்தோம். அந்த கேள்விப்பட்டதுடன் அவர்களுடைய 70 ஆண்டு கொண்டாட்டம் தெற்கில் மட்டும் நின்றுவிடக்கூடாது. அதே நேரம் வெறுமனே அது ஒரு மகிழ்ச்சிகரமான உறவாக மட்டும் அமைந்திராமல் சுவிசுடைய பங்களிப்பு, சமாதானத்துக்கான பங்களிப்பு, அதே நேரம் ஈழத்தில் நடைபெற்ற பேரவலம், மனித பெரும் இந்த நூற்றாண்டினுடைய பேரிடர் அந்த விடயங்களை கடந்து விட்டு செல்லக்கூடாது. வடக்கு கிழக்குக்கு சுவிசுடைய வெளிவிவகார அமைச்சர் செல்ல வேண்டும். இலங்கைக்கும் சுவிசுக்கும் ராஜதந்திர உறவுகள் இருந்தாலும் தமிழ் மக்கள் நாங்கள் சுவிசுடைய அரசின் கணிப்பில் 60,000க்கு மேற்பட்டு, எங்களுடைய வாய்ச்சொல்லில் நாங்கள் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் சுவிஸில் வாழுகின்றோம். அப்படி வாழுகின்ற போது அங்கு செல்லுகின்ற சுவிசுடைய கொண்டாட்டங்கள் எந்த வகையில் அமைந்தாலும் அது அவர்களுடைய முடிவு, அவர்களுடைய மகிழ்ச்சி. ஆனால் இங்கு வாழுகின்ற தமிழ் சமூகமாகிய நாங்கள் தமிழ் இனத்தின் சார்பாக வைக்கின்ற வேண்டுகை, வடக்கு கிழக்குக்கு சுவிசுடைய இலங்கை தூதுவர் செல்ல வேண்டும். அதே போன்று அவர் வெறுமனே கொண்டாட்டங்களில் மட்டும் பங்கெடுத்திடாமல், அப்படியே பங்கெடுத்தாலும் அதை தாண்டி ஊடகங்களை சந்திக்க வேண்டும். ஈழத்தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட பெரும் குற்றங்களை, போர்க்குற்றங்களை, அதே போன்று இனப்படுகொலைக்கு ஏற்புக்கூறல், ஏற்றுக்கொள்ளுதல், அதாவது ஏற்றறிதல், அங்கீகாரம் என்கின்ற அந்த சொல்லு பதத்துக்கு தமிழ் சொல், அதனை அவர்கள் செய்ய வேண்டும். அதே நேரம் காணாமல் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை அவர்கள் சந்திக்க வேண்டும். அதே நேரம் மனித பேரவலமான செம்மணி புதைகுழிக்கு செல்ல வேண்டும். முள்ளிவாய்க்காலில் இறுதி போர் களத்தில் எப்பொழுது போர் அற்ற பகுதியாக அறிவிக்கப்பட்ட பகுதிக்கு பல்லாயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்ட இடத்திற்கு சென்று நினைவு வணக்கம் கூற வேண்டும் என்கின்ற அடிப்படையான வேண்டுகையினை நாங்கள் இங்கு சுவிஸ் அரசுக்கு முன்வைக்கின்றோம். அது வெறுமனே எழுத்து வேண்டுகையாக மட்டுமில்லாமல் அதற்கான ஒரு சுவிஸில் நேரடி குடியரசு தன்மை கொண்டது சுவிஸ் ஆகும். இருக்கிற சட்டத்தை மாற்றலாம், புதிய சட்டத்தை இயற்றலாம், அல்லது சட்டத்தை நீக்கலாம். அதுக்கு அடுத்து மேலான ஒரு உரிமையாக சுவிஸில் இருக்கின்ற உரிமை, ஒவ்வொருவருக்கும் புகார் அளிக்க, வேண்டுகை அளிக்க, மனு அளிக்க உரிமை இருக்கு. அவர் குடி உரிமை பெற்றவராக இருக்க வேண்டியதில்லை. ஆகவே நாங்கள் முதல் கட்டமாக இத்தனை ஆயிரம் மக்கள் இருக்கின்றோம். குறைந்தளவு 5000 தமிழ் மக்கள் மட்டுமல்ல, சுவிஸில் வாழ்கின்ற எந்த இனத்தவர் மொழியை சார்ந்தவராக இருந்தாலும் இந்த பெட்டிஷன் என்று சொல்லப்படுகின்ற வேண்டுகையில் ஒப்பமிட்டு சுவிஸ் அரசுக்கு அடையாளபூர்வமாக ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். அந்த செய்தி தான் முதலில் சொன்ன எங்களுடைய வேண்டுகைகள். அந்த செய்தியில் எப்படி நாங்கள் பல ஆயிரக்கணக்கில் ஒப்பமிட்டு நாங்கள் இந்த வேண்டுகையை வைக்கின்ற போது இது ஒரு அரசியல் வெற்றியோ தோல்வியோ கிடையாது, எமது வரலாற்று கடமை. இந்த வேண்டுகை சுவிஸ் அரசுடைய கோப்புகளில் பதியப்பட வேண்டும். சுவிஸ் தூதராலயத்தில் இந்த செய்தி சென்றடைய வேண்டும். அப்படி சென்றடைகின்ற போது நாங்கள் எங்களுடைய வரலாற்றிலேயும் ஒரு பதிவினை செய்கின்றோம். இந்த வேண்டுகையினை ஏற்க வேண்டும் என்பதே எமது தலையாய நோக்கமாக இருந்தாலும், அப்படி எங்களுடைய வேண்டுகைகள் அனைத்தும் ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தப்படாமல் விட்டாலும் கூட எங்கள் கடமையை நாங்கள் செய்தோம் என்கின்ற நிறைவினை இந்த வேண்டுகை அளிக்கும்.
Hallo zusammen, ich würde gerne begrüßen und zu dieser Petition kurz eine Mitteilung geben. Es geht darum, ihr habt sicher in den Social Media, aktuell ist die Kampagne in vielen Orten am Umgehen und es wird darüber geredet. Um was geht es genau? Die Schweiz hat eine diplomatische Beziehung mit Sri Lanka seit 70 Jahren und wir als die tamilische Diaspora, die über 40 Jahre in der Schweiz ist, sind nicht ohne Grund hierher gekommen. Wir haben gewisse Hintergründe und das ist vor allem auf der politischen Ebene, sind wir geflüchtet und haben die Unterdrückungsmechanismen und Sachen, die dort vor Ort passiert sind, hat den Ausdruck gegeben, dass wir heute noch Probleme haben und nicht aufgeklärt sind. Und da der Bundesrat Cassis dieses Jahr mit den 70 Jahren Beziehungen zwischen Sri Lanka und Schweiz auf Sri Lanka geht, geht er vor allem jetzt in den Süden. Und wir bitten in dieser Petition innen, dass er auch im Norden und Osten vorbeigeht und wir als tamilische Community, die hier in der Schweiz leben, dass er die Region anschaut, Opfergemeinschaft, ihre Ausdrücke anlässt und vor allem wir als die tamilische Diaspora, die hier in der Schweiz langjährig leben, einbürgert sind und unsere politischen Rechte und politischen Instrumente nutzen, das anzugehen und dort die ganzen Sachen in Ausdruck zu bringen und auch vor Ort in den Medien und in den Mitteilungen das zu benennen. Weil nicht nach 2009 ist es immer noch so, dass viele Sachen nicht aufgeklärt sind. Nach dem internationalen Recht werden die Sachen nicht behandelt, es werden aufgeschoben für verschiedene Sachen aus der UN-Bericht und so weiter. Sieht man dort noch, wie das angegangen ist. Und wenn man so Sachen adressiert, wird es halt mehr betont. Es wird keine endgültige Lösung für die Probleme geben, aber wir können mit dem Ausdruck bringen, dass es nicht Ganze nicht vergessen geht und nicht weiter rausgezögert wird. Und was bitten wir in der zweiten Generation, tamilische Leute, die das über die tamilischen Medien jetzt mitbekommen, schaut die Petition an, die unbedingt unterschreiben. Es sind ganz simple Mechanismen, die müsst den Namen, Vornamen, eure E-Mail-Adresse und Postleitzahl eingeben. Nicht nur die Tamilen, sondern auch alle, die in der Schweiz leben, sind, können die Petition unterschreiben und beitragen. Und so könnte man noch den Ausdruck bringen, wie bedeutend eigentlich auch die Petition ist. Weil die Schweiz ist ein föderaler Staat, hat demokratische Werte, hat demokratische Instrumente. In diesem Mechanismus ist eine Petition ein politisches Instrument. Und das politische Instrument, wir müssen alle Wege finden, die verschiedenen Mechanismen und verschiedenen Wege, die Projekte umzusetzen, dass wir weiterhin für unsere Grundrechte können weiter einsetzen können. Merci vielmals.
வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே. பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் என்று இல்லாமல் ஈழத்தமிழர்கள் நாங்கள் பெரும் வரலாற்று கடமை மிக்க ஒரு இனம். சுவிஸில் நாங்கள் 40 ஆண்டு வாழ்கின்றோம். இலங்கைக்கும் சுவிஸுக்கும் 70 ஆண்டுகள் உறவினை பேணுகின்ற நிகழ்வு இந்த மார்ச் மாதம் இடம்பெற இருக்கின்றது. தயவு செய்து அங்கே செல்லுகின்ற சுவிஸுடைய வெளிநாட்டு அமைச்சர் வடக்கு கிழக்கு பிரதேசங்களுக்கு சென்று எமது மக்களுக்கான இரங்கலை தெரிவிக்க வேண்டும் என்கின்ற அந்த மனுவினிலே உங்களுடைய கையொப்பத்தினை இடுவதற்கு தயவு செய்து அந்த இணைப்பினை சுட்டுங்கள். நன்றி.
Hello together. We made a petition to the Foreign Minister of Switzerland, Cassis, because this year is the political diplomatic relationship between Swiss and Sri Lanka is 70 years. And because of that, we demanding him to visit the Northern East and address the different political issues in the Northern East. Because we are a Tamil community, we are living here over 45 years, and this petition is very important to give the pressure to the government. And so please sign it and get to the link and sign the petition. Thank you.
எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.